இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை யோபினுடைய புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம். யோபின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும்
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும்.
எங்க நல்ல பிதாவே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. வேதத்தை நாம் கவனிக்கிற போது நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மகிமையான பெயர்களில் சில பெயர், அவர் ஆதியும் அந்தமுமானவர், அவர் ஆரம்பமும் முடிவுமானவர், அவர் அல்பாவும் ஒமேகாவுமானவர். உலகத்திலே மக்கள் அநேகர் ஆமென் சில காரியங்களை துவங்குவாங்க, அவங்களால முடிக்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. தேசங்களில் நாம் பார்த்தோன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு காரியத்தை துவக்கி வைக்கும், அது முடிக்கிறதுக்குள்ள அந்த கவர்மெண்ட்டு ஆமென் மாற்றப்பட்டிருக்கும், புதிய ஒரு கவர்மெண்ட் வந்திருக்கும். ஆமென். குடும்பங்களில் சிலரை துவக்கி வச்சிருப்போம், முடிக்க மாட்டோம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். ஆமென். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தை காட்டிலும் இந்த வருடத்தினுடைய முடிவு நன்றாக கர்த்தர் மாற்றி தருவாராக. ஆமென். இந்த வருடம் முடிகிற நாளில் ஆமென் நம்முடைய முடிவை சம்பூரணமாய் கர்த்தர் மாற்றுவாராக. அல்லேலூயா. பூரணம் சம்பூரணம். அல்லேலூயா. எந்த குறையும் இல்லாமல் முழுமையாய் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்திற்கு பேர்தான் சம்பூரணம். யோபுனுடைய வாழ்க்கையில இந்த வார்த்தையை ஆமென் கர்த்தர் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராக இருந்தார். துவக்கத்தை பார்க்கலும் முடிவை கர்த்தர் சம்பூரணப்படுத்தினார். அல்லேலூயா. யோபுக்கு செய்த ஆண்டவர் நமக்கும் செய்ய அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆமென். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோபு சாதாரண ஒரு மனுஷன் அல்ல. ஆமென். யோபை போல புடமிடப்பட்ட ஒரு மனிதனை வேதத்தில் நாம் பார்க்க முடியாது. யோபுவை போல சோதிக்கப்பட்டதான ஒரு மனுஷனை வேதத்தில் பார்க்க முடியாது. யோபுவை போல நிந்தனைகளை, கஷ்டங்களை, பரிகாசங்களை அனுபவித்த ஒரு மனிதனை நாம் வேதத்தில் பார்க்க முடியாது. அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு நிந்தனைகள், அவ்வளவு வியாதிகள், அவ்வளவு நஷ்டங்கள், அவ்வளவு இழப்புகள், இவைகளை மத்தியில் ஆண்டவர் யோபை குறித்து சொல்லுகிற வார்த்தை, உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுவோமா? துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த ஆமென் 31ஆம் தேதி முடிகிறதற்குள்ளே நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்றி தருவாராக.
இந்த 31ஆம் தேதி முடிகிறதற்குள்ளே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. 31ஆம் தேதி முடிகிறதற்குள்ளே ஹல்லேலூயா, நம்மை குறித்து கர்த்தர் வைத்த திட்டம் எதுவானாலும் நிறைவேறாமல் இருக்கிறவைகளெல்லாம் நிறைவேறுவதாக. ஹல்லேலூயா. அவர் அதிசயத்தை கர்த்தர் செய்வாராக. நமக்கு அதை கர்த்தர் செய்யணும்னா யோபனுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு 5 காரியத்தை வேகமாய் நாம் சிந்திக்கலாம். யோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன்.
என் தாயின் நிர்வாணியாய் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. யோபனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சம்பூர்ணமான முடிவை தருவதற்கு காரணம் அவர் நன்றி உள்ளவராக இருந்தார். சொல்லுங்க அல்லேலூயா. அவன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னா, வாழ்க்கை திருப்தியாக இருக்கணும்னா, வாழ்க்கை எப்போதும் மனமகிழ்ச்சியாக இருக்கணும்னா நன்றி நிறைந்த இருதயம். ஆமென். காலையில் எழுந்து சாயங்காலம் வரைக்கும் எத்தனையோ ஆயிரம் காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது. நம்ம எத்தனை காரியத்துக்கு நன்றி சொல்லுகிறோம்னு நினச்சா, ஆமென், சில குறைவான காரியங்களுக்காகத்தான் நம்ம நன்றி சொல்லியிருப்போம். ஆனால் ஒவ்வொரு நேரம் மூச்சு விடும்போது கூட ஆண்டவரே நன்றி, இந்த மூச்சு விடுவதற்கான பலனை தந்தீரே, அதற்காக நன்றி. ஆமென். ஒரு வஸ்திரத்தை தூக்கி நம்ம போடும்போது, ஆமென், எத்தனை பேருக்கு தன்னுடைய சொந்த கையால் வஸ்திரத்தை என்ன செய்ய முடியலை, போட முடியலை. ஆனால் இந்த வஸ்திரத்தை உடுக்கக்கூடிய கிருபை தந்தீரே, நன்றி. ஆமென். ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா, ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் தண்ணி குடிக்க முடியாமல் டியூப்பில் தண்ணி என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஆமென். நம்முடைய கையில் அவன் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதை கொண்டு போய் வாயில் வச்சு குடிக்கக்கூடிய கிருபை தந்தார்னா நன்றி சொல்லணும். ஹல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையில் அவர் நன்றி உள்ளவராக இருந்தார். அவர் நன்றி சொன்னது நன்மைகளுக்காக அல்ல, தீமையான காரியங்கள் நடந்த போது, 10 பிள்ளைகள் இறந்த போது, தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் இழந்த போது, தன்னுடைய வாழ்க்கையில் இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில் யோபு வந்தபோது யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஒரு சின்ன காய்ச்சல் வந்துட்டாலே நம்முடைய நன்றி குறைஞ்சு போகுது. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலே நம்முடைய நன்றிகள் என்ன செய்கிறது, குறைஞ்சிருது. ஹல்லேலூயா. இல்லை, ஆமென், கர்த்தரை நான் காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். எந்த சூழ்நிலைமையானாலும் நன்மை அனுபவிக்கும் போதும் ஸ்தோத்திரம், தீமை அனுபவிக்கும் போதும் ஸ்தோத்திரம், ஜெபம் கேட்கப்பட்ட போதும் ஸ்தோத்திரம், ஜெபம் கேட்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிற போதும் ஸ்தோத்திரம், நினைக்கிறது போல காரியங்கள் நடக்காத போதும் ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி செலுத்தினால் துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூரணமாக கர்த்தர் மாற்றி தருவார்.
நன்றி உள்ள ஒரு இருதயத்தை இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் நமக்கு தருவாராக. இந்த மாதம் முழுவதும் இந்த 31 நாளும் நேரம் எடுத்து ஒவ்வொரு காரியங்களை எண்ணி எண்ணி என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் கர்த்தர் செய்தார் அதற்கெல்லாம் எழுதி வச்சு நன்றி சொல்லி பாருங்க. வாழ்க்கை சந்தோஷத்தினால் நிரம்பும். ஏன் முறுமுறுப்பு? நம்ம பார்க்கிறதற்கு பதிலாக, நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை பார்க்கிறதற்கு பதிலாக மற்றொருவரை நாம் கவனிக்கிறபடினால தான். இல்லை, அவன் அடிக்கடி சொல்றது போல அவங்களுக்குரியது அவங்களுக்கு, நமக்குரியது நமக்கு. எனக்குரியதை கர்த்தர் எனக்கு அளந்து தருகிறார். என்னை அதிசயமாய் நடத்தி இருக்கிறார். ஒரு குறைவில்லாமல் என்னை நடத்தி இருக்கிறார். அவன் நான் சாவாமல் பிழைத்திருந்து உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். இன்னைக்கு ஜீவனோடு கர்த்தர் நம்மை வைத்திருப்பது அவருடைய சுத்த கிருபை. இன்னைக்கு பலனை தந்திருப்பது அவருடைய சுத்த கிருபை. இந்த நாள் மட்டும் நடத்தின தேவனுக்கு அதை யோபு என்கிற பக்தனை போல கர்த்தருக்கு நன்றி சொல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. ஒருவேளை இந்த 2023 வருஷத்துல எதையாவது நாம் இழந்திருந்தால் உள்ளத்தின் ஆழத்திலும் சொல்லணும், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். அதை இழந்ததை எல்லாம் திரும்ப தர அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். யோபுடைய வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான இரண்டாவது தகுதி, ஆமென், 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்தால், அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ?
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தம
சொல்லுங்க, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரா? எவ்வளவு பிரச்சனை வந்த போதிலும், எவ்வளவு நஷ்டங்கள் வந்த போதிலும், எவ்வளவு பாடுகள் வந்த போதிலும் யோபு தன்னுடைய உத்தமத்தில் உறுதியாய் நின்றார். அல்லேலூயா. ஒரு மனுஷனை வீணான ஒரு பழி சுமத்துகிறார்கள். சுமத்துனதுனால அவன் சொல்கிறான் கடைசியில், நான் செய்யாமலே இந்த பேரை கேட்குறேன் அப்படின்னா நான் இனி என்ன செஞ்சிடலான்னு சொல்லி அவன் செஞ்சிடறான். ஆனால் யோபு அப்படி அல்ல. வீணான பழிகள் வந்த போதிலும், வீணாய் அவன் பேசுகிற போதிலும், அவனுடைய சொந்த மனைவியே அவனுக்கு எதிராக இனியும் உத்தமத்தில் நின்று என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிற போதும், அவன் தேவனுக்கு முன்பதாக, அழைத்த தேவனுக்கு முன்பதாய், தன்னை அபிஷேகித்த தேவனுக்கு முன்பதாக கர்த்தர் தன்னை பார்க்கிறார், கர்த்தர் தன்னை அறிந்திருக்கிறார் என்ற விஷயத்தில் யோபு உத்தமத்தில் உறுதியாய் இருந்தார். வசனம் சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. சத்தமா சொல்லுங்க, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீ பெரிய உத்தமனா அப்படின்லாம் கேட்குறோமே, உத்தமனா இருந்து பாருங்கள், கர்த்தர் துணையாக இருப்பார்.
உத்தமத்தில் உறுதியாக இருக்கணும், கற்பில் உறுதியாக இருக்கணும், கண்களின் பார்வையிலே உறுதியாக இருக்கணும். சரீர இச்சைகளுக்கு சரீரத்தை ஒப்பு கொடுத்து விடக்கூடாது. ஆமென். மனம் போன போல வாழ்ந்து விடக்கூடாது. ஆமென். உண்மை உள்ளவர்களாய் உத்தமம் உள்ளவர்களாய் உறுதியாக இருந்தால், ஆமென், உன்னுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உன்னுடைய முடிவை கர்த்தர் என்ன செய்வாராம்? சம்பூரணமாய் மாற பண்ணுவார். அல்லேலூயா. கொஞ்ச நாள் உத்தமமாக இருக்கிறது, கொஞ்ச நாள் உத்தமம் இல்லாமல் இருக்கிறது, மாறி மாறி நடக்கிறது. காலையில் உத்தமம், ராத்திரியில் உத்தமம் இல்லை, ராத்திரியில் உத்தமம், காலையில் உத்தமம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை. அவன் வாழ்நாளெல்லாம் உத்தமமாய் இருக்கிற ஒரு நிலைமையை கர்த்தர் தருவாராக. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீர் எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அல்லேலூயா. பக்கத்தில் இருக்க தட்டி சொல்லுங்க, பரிசுத்தத்தில் உத்தமமாக இருக்கணும், வார்த்தையில் உத்தமமாக இருக்கணும், ஜீவியத்தில் உத்தமமாக இருக்கணும். துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவு என்ன ஆக இருக்கும்? சம்பூர்ணமாக இருக்கும். அல்லேலூயா. சில நேரத்தில் நமக்கு பின்னால் வந்தவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, நமக்கு பின்னால் வந்தவங்கெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சரி அவங்கள போல் நம்ம எதையாவது கலப்படம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடலாம். அவங்கள போல் நமக்கும் ஒரு ஏதாவது வித்தியாசங்கள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இல்லை, நீ உன்னுடைய உத்தமத்திலே உறுதியாக இருந்தால் உன்னுடைய துவக்கத்தை பார்க்கலும் உன்னுடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற பண்ணுவார். அல்லேலூயா. நன்றி சொல்லுகிறதிலே உறுதியாக இருங்கள், உத்தமத்திலே உறுதியாக இருங்கள். ஆமென். யோபின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வரைக்குள்ள வசனங்கள். யோபின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 25, 26, 27 வசனம்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். அவரை நானே பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சியால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
ஆமென். என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். யோபனுடைய வாழ்க்கையில விசுவாசத்திலே உறுதியாக இருந்தார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நன்றி சொல்லுகிறதுல உறுதியாக இருந்தார். ஆமென். உத்தமத்திலே உறுதியாக இருந்தார், விசுவாசத்திலே உறுதியாக இருந்தார். தேவனுடைய பிள்ளைகளை, நான் விசுவாசித்தேன், ஆகையால் அதை கர்த்தர் எனக்கு நீதியாக என்ன பண்ணினார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென். நமக்கு விசுவாசிக்கணும்னா விசுவாசிக்கிறதற்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் இருக்கணும், விசுவாசத்துக்கு ஏதாவது சூழ்நிலைமை இருக்கணும் அப்படின்னு நாம் விசுவாசிப்போம். ஆனால் யோபனுடைய வாழ்க்கையில் விசுவாசிப்பதற்கு எந்த சூழ்நிலைமையும் இல்லை. ஆனால் தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியம், தேவனோடு கூட இருக்கிற உறவு, கொஞ்சம் நினச்சி பாருங்கள். மனைவியோடு கூட நல்ல உறவு இல்லை, நண்பர்களோடு கூட நல்ல உறவில்லை, தேசத்தில் யாரோடும் அவருக்கு உறவில்லை. ஒரு ஓட்டு துண்டு மட்டும்தான் அவருடைய சரீரத்தில் ஆறுதலாக இருக்கிறது. ஓட்டு துண்டையும் சாம்பலையும் எடுத்துக்கொண்டு புழுதியில் உட்கார்ந்திருக்கிற யோபுக்கு ஆமென் விசுவாசத்தை குறித்து பேசுகிறதற்கு எந்த வழியும் இல்லை. ஆனால் நான் நம்புகிறேன், அந்த தோல்லையும் அந்த சாரத்திலையும் அந்த வெறுமையிலும் இருக்கிறதான யோபு ஆண்டவரை பார்க்கிறார். அவருடைய கண்ணு, ஆவிக்குரிய கண்ணை கர்த்தர் என்ன செய்கிறார்? திறக்கிறார். ஆவியானவரோடு கூட அவர் பேசிட்டே இருக்கிறார். தேவனுடைய மகிமையை அவர் பார்க்கிறார். ஆகவே தான் அந்த 23வது வசனத்தில் அவர் சொல்றாரு, நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாக இருக்கும், அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைக்கத்தக்கதாய் கருங்கல்லிலே உளிவெட்டாகவும் ஈயெழுத்தாகவும் பதிந்தான் நலமாக இருக்கும். ஏன்னா சரீரம் எல்லாம் வேதனை, சரீரம் எல்லாம் புழு அரித்து கொண்டிருக்கிறது, நாற்றம் வைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் உள்ளான ஆவிக்குரிய கண்ணை கர்த்தர் திறக்கிறார். அவர் பார்க்கிறார், உயிரோடு கூட இருக்கிற ஒரு மீட்பர். அன்பான தேவனுடைய பிள்ளையே, வாழ்க்கையில எதையெல்லாம் நம்ம இழந்தாலும் ஆண்டவரை இழந்து விடக்கூடாது. ஆண்டவர் மேல் இருக்கிற விசுவாசத்தை இழந்து விடவே கூடாது. வாழ்க்கையில் பொருள் நஷ்டமாய் போகலாம், பணம் நஷ்டமாய் போகலாம், ஆமென் ஹல்லேலூயா, உடன் பிறப்புகள் நஷ்டமாய் போகலாம், பெற்றோர் நஷ்டமாய் போகலாம், பிள்ளைகள் நஷ்டமாய் போகலாம், நம்புவதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லாத நிலைமைகள் வரலாம். ஆனால் என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். யாரெல்லாம் எனக்கு இல்லாமல் போனாலும் என் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கிற என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுவீங்க, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார், என்னை பலப்படுத்துகிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், எனக்கு சகாயம் பண்ணுகிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், எனக்காய் பரிந்து பேசுகிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், என்னை பட்சமாய் நடத்துகிறவர் உயிரோடு கூட இருக்கிறார், எனக்காக தன்னுடைய சொந்த ஜீவனையே தந்தவர் உயிரோடு கூட இருக்கிறார். அந்த விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் உன்னுடைய துவக்கம் அற்பமாக இருக்கலாம், உன்னுடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுவார். பிள்ளைகளுடைய படிப்பு அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுவார். திருமண வாழ்க்கையினுடைய ஆரம்பங்கள் மேடு பள்ளங்கள் நிறைந்ததாக இருக்கலாம், ஆனால் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுவார். ஊழியங்களுடைய ஆரம்பங்கள் அற்பமாக இருந்திருக்கலாம், ஆனால் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுவார். உன்னுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் ஆமென் ஹல்லேலூயா குறைபாடுள்ளதாக, திருப்தியற்றதாக, கேள்விக்குறியோடு கூட இருந்திருக்கலாம். வாழ்க்கையில என்னைக்கும் பாடுகள் இல்லை, என்னைக்கு உபத்திரவங்கள் கிடையாது, என்னைக்கு நிந்தைகள் கிடையாது. ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறாரு, அது நல்ல முடிவாக இருக்கும். உன்னுடைய துவக்கத்தை பார்க்கலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும்.
ஹல்லேலூயா. நன்றி சொல்லுகிறதுல உறுதியாயிருங்கள், உத்தமத்திலே உறுதியாயிருங்கள், விசுவாசத்திலே உறுதியாயிருங்கள். 42ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்தால், இவ்வளவு பிரச்சனைகளில் மத்தியிலையும் தனக்காக ஜெபிக்காதபடி சிநேகிதர்களுக்காய் ஜெபிக்கிறதுல யோபு உறுதியாக இருந்தார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். ஒரு ஆமென் சொல்லுவோம். ஜெபிக்கிறதுல உறுதியாக இருந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் நினைக்கிறது என்னன்னா, ஜெபம் பண்ணுறதுக்கெல்லாம் சாகச்சரியம் எல்லாம் அனுகூலமாக இருக்கணும், சூழ்நிலை எல்லாம் நல்லா இருந்தால் யாராவது தூக்கி ஜெபந்து கொண்டு ஆலயத்தில் உட்கார வச்சா நாம் உட்கார்ந்து ஜெபம் பண்ணலாம். யோபுக்கு ஜெபிப்பதற்கான சூழ்நிலைமைகள் சரி கிடையாது. ஆமென். யாருக்காக ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறாரோ அவங்கெல்லாம் எதிராக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நியாயமாய் பேசலை, அனுகூலமாய் பேசலை, அவங்கெல்லாம் அவனுடைய இருதயத்தை காயப்படுத்தினவர்கள். இயேசு சொன்னார், ஆமென், சத்துருக்களை சிநேகியுங்கள், ஆமென், நிந்திக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக துக்கப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அல்லேலூயா. மற்றுள்ளவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுறதெல்லாம் இன்னைக்கு ஒரு குறிக்கப்பட்ட வட்டத்துக்குள்ளே நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்களுக்காக பிரியமானவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அது அல்ல, நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்கள், நமக்கு விரோதமாய் பேசினவர்கள், அவதூறுகளை பிரச்சாரம் பண்ணினவர்கள், நிந்தித்தவர்கள், ஆமென், நம்ம முன்பாக வந்து நம்முடைய இருதயத்தை காயப்படுத்தினவர்கள், இருதயத்தை சுக்குநூறாய் உடைத்தவர்கள், இவங்களா இப்படி பேசுவாங்க. தாவீது சொல்லும்போது, அவன் எனக்கு விரோதமாய் தன்னுடைய குதிங்காலை தூக்குனவன், அது வேற யாரும் இல்லை, என் கூடயே ஒரே பாத்திரத்தில் சாப்பிட்டவன், என் கூட இருந்தவன், என்னுடைய சகோதரன், என்னுடைய பிள்ளை, என்னுடைய சிநேகிதன் அப்படின்னு சொல்லி சிலரை காட்டி கொடுக்கிறார். இப்படிப்பட்டவங்கெல்லாம் எதிராக எழும்பும் போதும் அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தை, ஒரு கிருபையை தேவன் நமக்கு தரணும். துவக்கம் அற்பமாக இருந்தாலும் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற பண்ணுவார். ஜெபத்தில் உறுதியாக இருக்கணும். இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். ஜெபத்தில் என்ன செய்யுங்கள்? உறுதியாக இருங்க. பரிந்து பேசி ஜெபம் பண்ணுங்கள், போராடி ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிப்பார், சிறையிருப்புகள் மாறும். ஹல்லேலூயா. ஒன்று நன்றி சொல்லணும், உத்தமத்திலே உறுதியாக இருக்க வேண்டும், விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும், ஜெபத்தில் உறுதியாக இருக்கணும், கடைசியிலே அறிக்கை செய்கிறதுல உறுதியாக இருக்கணும். 42:2 தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. பிரச்சனை மத்தியில் நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை எப்படி இருக்கிறது? ஆமென், ஹல்லேலூயா. மலையை பார்த்து பேர்ந்து போன்னு சொன்னா அது போகும் அப்படிங்கிறத விசுவாசித்தோன்னா நம்முடைய வாயிலிருந்து விசுவாச வார்த்தைகள் வரட்டும். நம்முடைய வாயிலிருந்து ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வருகிற வார்த்தைகள் வரட்டும். ஆமென். அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன்னுடைய வாயினால் என்ன செய்யலை? பாவம் செய்யவில்லை. தன்னுடைய வார்த்தையெல்லாம் ரொம்ப நிதானமுடையதாக இருந்தது. நிதானத்தை இழந்து ஒரு வார்த்தை கூட யோபு என்ன செய்யலை? பேசலை. மனம் பதறி பேசிவிடக்கூடாது. ஆமென். கோபத்தினால பேசிவிடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த கால வேளையில நம்மோடு கூட பேசுகிறார். இந்த மாதம் நமக்கு ஆசீர்வாதமாய் அமைய, ஆமென், நம்முடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப தெளிவுள்ளதாக இருக்கட்டும். வாயின் வார்த்தைகள் எல்லாம் ஆமென் அறிக்கை செய்கிறதுல, ஆமென், தீர்க்க தரிசன வார்த்தைகளை அறிக்கை செய்யணும், வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யணும். ஹல்லேலூயா. பக்தர்களை பாருங்க. ஆமென். பவுல் சொல்றாரு, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று என் தேவன் மேல நான் எப்படி இருக்கிறேன்? நம்பிக்கையாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். விசுவாச வீரருடைய சரித்திரங்களை பார்த்தா அவர்கள் அறிக்கை செய்கிறதுல உண்மையாக இருந்தார்கள். ஹல்லேலூயா. பெரிய பர்வதமே எம்மாத்திரம் தேவனுடைய பிள்ளை முன்பாய் நீ சம பூமி ஆவாய். நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, ஆண்டவரே நீ என்னுடைய வீட்டுக்குள்ள பிரவேசிக்க நான் பாத்திரம் நல்லப்பா, ஆனாலும் நான் உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன். ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான். இந்த கால வேளையில எங்களை மாற்றுகிற அந்த வார்த்தைக்காக நன்றின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து சொல்லணும். என்கிட்ட இப்படி சொல்லி இருக்கிறார், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் நம்பிக்கையோடு கூட இருக்கிறேன். இந்த வருடத்தில் எனக்கு சொன்ன அத்தனை காரியங்களையும் கர்த்தர் இந்த கடைசி மாதத்தில் எனக்கு நிறைவேற்றுகிறதுல அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன். அவர் உண்மையுள்ள தேவன். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறதிலே அவர் உண்மையுள்ளவர். அழைப்பை நிறைவேற்றுகிறதிலே அவர் உண்மையுள்ளவர். அதிசயங்களை செய்கிறதிலே அவர் உண்மையுள்ளவர். உம்முடைய ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் மாறும். விசுவாசத்தோடு கூட இந்த காலவேளையிலிருந்து செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும், ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும், ஒவ்வொரு சபைகளிலும், ஒவ்வொரு ஊழியங்களின் மத்தியிலும், ஒவ்வொரு ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலையும் இந்த வருடத்தில் நிறைவேறாத அத்தனை காரியங்களையும் கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஆமென். நடக்கக்கூடிய சாத்தியமே இல்லாமல் இருந்தாலும், இனி நடக்காது என்று சொல்லப்பட்டவைகளாக இருந்தாலும், இனி திரும்ப உயிர்ப்பிக்கப்படுவதற்கு, இனி திரும்ப வாழ்க்கைப்படுவதற்கு, இனி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான எந்த சாத்தியமே இல்லை என்று சொல்லப்பட்டவைகளாக இருந்தாலும், நன்றி சொல்லுகிறதிலே உண்மையாக இருங்கள், அறிக்கை செய்கிறதிலே உண்மையாக இருங்கள், உத்தமத்திலே உறுதியாக இருங்கள், விசுவாசத்திலே உறுதியாக இருங்கள், ஜெபிக்கிறதிலே உண்மையாக உறுதியாக இருங்கள். ஆமென். துவக்கத்தை பார்க்கிலும் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற பண்ணுவார். என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தவைகள் தடைப்படுவதில்லை.